ஹாய் யூஎஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டு சந்தை, 26/8/2025.
இது என்ன 4 மாதம் வளர்த்தா இதனால நீட் பக்கம் இருக்கு, பெரிய குட்டி சைக்கு வந்துடுது.
இது என்ன ரேட்டில் பிடிச்சிங்க ஜோடி?
ஜோடி இது 15.
ம்.
இது 8.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
செவல்.
செவல்ல இருந்து. எவ்வளோன்னு பிடிச்சிங்க இது? என்ன ரேட்டுன்னு பிடிச்சிங்க?
இது நான் கொடுக்க தான் வந்தேன்.
கொடுக்க என்ன ரேட்டுக்கு கொடுக்கணும்?
13 ரூபாய்க்கு கேட்டேன்.
ஆ.
11 ரூபாய்க்கு கேட்டான், நான் கொடுக்கல.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க? எந்த ஊர்?
முன்னீர்குளம், மேல முன்னீர்குளம்.
என்ன ரேட்டுனது? என்ன ரேட்டு? 20 இது ஒன்று 35 ரூபா. ஜோடி 10 ரூபாயா? எவ்வளோ வருது ஜோடி? இதெல்லாம் குட்டியை பொறுத்து ரேட்டு 30, 25, 20 அந்த மாதிரி கிடக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்கும் குட்டி வாங்கணும் விற்கணும் அந்த மாதிரி யாரும் இருந்தீங்கன்னா மேலப்பாளையம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணைகளுக்கு வளர்ப்பு குட்டி ஒரு குட்டியாக இருந்தாலும் நம்ம தரமான குட்டியாக பார்த்து பேசி வச்சு எடுத்துடலாம். விற்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்கலாம். நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அவங்க என்ன அந்த கிடாய்
ஆட்டுக்கடா, சரியான ஆட்டுக்கடா.
என்ன புண்ணு அது என்ன அது நெஞ்சிலே இந்த புண்ணு ஆட்டை கோல்டு கட்ட கட்ட இந்த புண்ணு
இது என்ன ரேட்டு? 24,000. ஜோடி 10,000 ரூபா. கீழே உள்ளது ஃபுல்லாக எல்லாம் நாட்டுக்குட்டி. என்ன ரேட்டுன்னு பிடிச்சிங்க இது? என்ன ரேட்டு? ரெண்டு 12 ரூபா. ரெண்டு கிடாமரியா? எந்த ஊர்லேருந்து வரீங்க? பத்தமடை கரிசந்தமங்கலம்.
கொண்டு போங்க.
என்ன ரேட்டுண்ணா இது?
22 ரூபா தான்.
22,000.
கேளுங்க, எவ்வளோ வேணும் கேளுங்க கேளுங்க.
என்ன ரேட்னா இது?
6 ரூபா.
6 ரூபா. பெரிய ஆட்டு வர்க்கம். என்ன ரேட்னா இது?
ஒரு 50,000 கொடுங்க.
ஆட்டுக்கிடாயா? இது?
அது 25,000 கொடுங்க.
இது பல்லு தானே?
ரெண்டு பல்லு. இழுங்கண்ணா, அங்கே விடுங்க, அங்கே விடுங்க, போட்டு போட்டோம். உங்களை இழுத்து போட்டு போயிடாம. எதையும் கொடுக்க மாட்டோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். எட்டயபுரம் சந்தை வீடியோ, திருமங்கலம் ஆட்டு சந்தை வீடியோ போடலான்னு இருக்குது. உங்களோட கருத்து என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்ன ரேட்னா இது?
செல்வம் ஏழு.
இது என்ன ரேட்டு?
1200.
1200.
அநியாயம் பண்ணாத, இதையும் சேர்த்து இல்லை.
வாங்கிருக்கீங்களா கொடுக்க வேணா? என்ன ரேட்டு? என்ன ரேட்டு? 18 சொல்கிறாங்க. வாங்கியிருக்கீங்களாண்ணா இது? என்ன ரேட்டு?
18 ரூபா சொன்னேன்.
ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு.
இந்த வாரம் மேலப்பாளையம் சந்தை வீடியோ முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.